எல்லா உயிர்களும் பிறக்கும்போது உடலோடு கூட மனமும் ஆசைகளும் பிறக்கிறது. ஆசை என்பது இயற்கையானது. ஆனால் அதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதுதான் வாழ்க்கையின் உண்மையான சாதனை. நான் அந்த உண்மையை புரிந்து கொண்ட பிறகு என் ஆன்மீக பயணம் தொடங்கியது. என் பயணத்தில் நான் சென்ற இடமெல்லாம் பல பெண்கள் என்னை பார்த்து என் முகத்தில், என் பேச்சில், என் உள்ளம் காட்டும் அமைதியில் ஈர்க்கப்பட்டார்கள். சிலர் நேரடியாக வந்து உரையாடினர். சிலர் அமைதியாக என் அருகில் அமர்ந்து என் சுவாசத்தைப் போலவே என் வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டனர். ஆனால் நான் அறிவேன், இது என் ஆன்மீக திசையை சோதிக்கும் தருணம். ஒரு முறை மலையின் மேல் உள்ள ஒரு தியான மையத்தில் இருந்தேன். அங்கு வந்த ஒரு இளம் பெண் என்னிடம், ஏன் வாழ்க்கையை இவ்வளவு கடுமையாக நடத்த வேண்டும்? அன்பும் ஆசையும் இல்லாமல் வாழ்வது ஏன் என்று கேட்டாள். நான் மெதுவாக புன்னகையுடன் சொன்னேன், அன்பு என்றால் ஆசை இல்லை, ஆசை என்றால் அன்பு இல்லை. ஆசை உடலை நாடும், அன்பு ஆன்மாவை நாடும். அவள் அமைதியாகிவிட்டாள். மற்றொரு பயணத்தில் கடற்கரையில் தியானம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பெண் என் அருகில் வந்து, உங்களை பார்த்தால் மனம் இலகுவாகிறது, நெருக்கமாக இருக்க வேண்டும் போல தோன்றுகிறது என்றாள். நான் அவளுக்கு சொன்னேன், நெருக்கம் என்பது உடலால் கிடைக்காது, மனம் இணைந்தால்தான் கிடைக்கும். ஆன்மாதான் உண்மையான உறவு. உடல் ஒரு மாயை. இவ்வாறு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பெண்கள் என்னை சோதித்தாலும் நான் என்னை அடக்கியேன். என் மனம் என் உடலை விட வலிமையானது என்பதை நான் உணர்ந்தேன். ஆசை வந்தாலும் அது எனது மனக்கதவின் அருகில் நின்றது, ஆனால் உள்ளே வர அனுமதிக்கவில்லை. இன்று நான் சொல்ல விரும்புவது, ஆசையை வெல்வது கடினம் அல்ல, அது ஒரு தீர்மானம் மட்டுமே. தீர்மானத்தை உறுதியாக வைத்தால் ஆசை உங்களை தொடாது. ஆன்மீகத்தின் பாதை என்பது ஆசைகளை தாண்டி செல்லும் பாதை. அந்த பாதையில் சென்றால்தான் நிஜ சுதந்திரம் கிடைக்கும்.